ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر وأولئك هم المفلحون.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعد الله الذين آمنوا منكم وعملوا الصالحات ليستخلفنهم في الأرض كما استخلف الذين من قبلهم وليمكنن لهم دينهم الذي ارتضى لهم وليبدلنهم من بعد خوفهم أمنا يعبدونني ولا يشركون بي شيئا ومن كفر بعد ذلك فأولئك هم الفاسقون. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரியது. நாம் அவனையே புகழ்கிறோம், அவனிடமே உதவியும் தேடுகிறோம், அவனிடமே பாவ மன்னிப்பையும் கேட்கிறோம். நம்முடைய கெட்ட எண்ணங்களை விட்டும் கெட்ட செயல்களை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். அல்லாஹ் யாரை நேரான வழி காட்டிவிட்டானோ அவர்களை வழிகேடு செய்பவர்கள் யாரும் இல்லை. இன்னும் யாரை அவன் வழிகேட்டில் விட்டுவிட்டானோ அவர்களை நேர் வழி காட்டுபவர்கள் யாரும் இல்லை. வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு இணை துணை யாரும் இல்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். மேலும் முஹம்மது அரபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுடைய ஒரு அடிமை மற்றும் அல்லாஹ்வின் திருத்தூதர் ஆவார் என்றும் நான் சாட்சி கூறுகிறேன். ஹம்து ஸலவாத்திற்கு பிறகு வார்த்தைகளில் சிறந்த வார்த்தை அல்லாஹுடைய வார்த்தையாகும். வழிகளில் சிறந்த வழி நேரான வழி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழியாகும்.
காரியங்களில் மிக கெட்ட காரியம் மார்க்கத்தில் இஸ்லாமில் புதியதாக உருவாக்கப்பட்ட காரியங்களாகும். மார்க்கத்தில் புதியதாக உருவாக்கப்பட்ட ஒவ்வொரு காரியமும் பித்அத்தாகும். ஒவ்வொரு பித்அத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்த்துவிடும். கண்ணியமும் ஈமானும் இஸ்லாமும் நிறைந்த அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே மனிதர்களையும் ஜின்களையும் அல்லாஹ்வை மட்டுமே கட்டுப்படுவதற்காக, அவனையே வணங்குவதற்காக படைத்திருக்கிறான். அல்லாஹ்வை வணங்கக்கூடிய மக்கள் அல்லாஹ்வை கட்டுப்படுவார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எத்தகைய வழிகளை அவர்களுக்கு காட்டியிருக்கிறானோ அதன்படி அவர்கள் செயல்படுவார்கள். அல்லாஹ்வுடைய வாக்குகளை நம்புவார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே பல விஷயங்களுக்கு பல விஷயங்களை கொண்டு கருத்துக்களை கொண்டு வாக்களிக்கிறான். குர்ஆனை நாம் படிக்கக்கூடிய மக்களாக இருந்தால் இந்த வார்த்தைகளை அடிக்கடி நாம் பார்ப்போம். வஅதல்லாஹி ஹக்கா, அல்லாஹ்வுடைய வாக்கு உண்மையானது. ஃபஸ்பிர் இன்ன வஅதல்லாஹி ஹக் என்று பார்ப்போம். பொறுமையாக இருங்கள், நிச்சயமாக அல்லாஹ்வுடைய வாக்கு அது உண்மையானது என்ற வார்த்தைகளை குர்ஆனுடைய வசனங்களில் நாம் அடிக்கடி பார்க்கலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்தை கொண்டு வாக்களிக்கிறான், நரகத்தை விட்டு பாதுகாப்பதற்காக வாக்களிக்கிறான், நேரிய வழியை காட்டுவதற்காக வாக்களிக்கிறான், இன்னும் பல விஷயங்களை கொண்டு அல்லாஹ் வாக்களிக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேலும் ஒரு இடத்திலே இந்த உலகத்திலே வாழும் பொழுது சில நிஅமத்துகள், சில அருட்கொடைகள் கொடுப்பதற்காக அல்லாஹ் வாக்களிக்கிறான். அல்லாஹ் கூறுகிறான், வஅதல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும், அல்லாஹ் வாக்களிக்கிறான் யாருக்கு? உங்களில் ஈமான் கொண்ட மக்களுக்கு. வஅமிலு சாலிஹாத், ஈமான் கொண்ட பிறகு, நம்பிய பிறகு, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய விஷயங்களை நம்பிய பிறகு அதன்படி செயல்படக்கூடிய சாலிஹான அமல் செய்யக்கூடிய நல்லறங்கள் செய்யக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் வாக்களிக்கிறான். அப்போ இந்த வாக்கு அல்லாஹ்வுடைய வாக்கு. இந்த வாக்கு யாருக்கு? பொதுவாக அனைவருக்கும் கிடையாது. இந்த வாக்கு யாருக்கு? யார் ஈமான் கொண்டு சாலிஹான அமல் செய்கிறார்களோ அவர்களுக்கு தான் இந்த வாக்கு. அப்ப அந்த மக்களுக்கு அல்லாஹ் கொடுத்த இந்த வாக்கு நிச்சயமாக அல்லாஹ் நிறைவேற்றினான், இன்னும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிறைவேற்றுவான். என்ன வாக்கு? யாருக்கு வாக்களிக்கிறான்? ஈமான் கொண்ட மக்களுக்கு, சாலிஹான செயல் செய்யக்கூடிய மக்கள். ஈமான் கொண்ட பிறகு சாலிஹான செயல்படக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் வாக்களிக்கிறான். என்ன வாக்களிக்கிறான்?
லயஸ்தக்லிஃபன்னஹும் ஃபில் அர்த், அவர்களை இந்த தரையில் பூமியில் பிரதிநிதிகளாக, பிறருக்கு வழிகாட்டக்கூடிய மக்களாக, உலக மக்கள் இவர்களை பார்த்து நடக்கும்படி அல்லாஹ் அவர்களுடைய அந்தஸ்தை உயர்த்துவான். உலகத்திலேயே மிக உயர்ந்த சமுதாயமாக, பிறருக்கு வழிகாட்டக்கூடிய சமுதாயமாக, அனைத்து சமுதாயங்களுக்கு ஒரு முன்மாதிரியான ஒரு சமுதாயமாக, பிரதிநிதிகளாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த தரையிலே ஆக்குவான். லயஸ்தக்லிஃபன்னஹும் ஃபில் அர்த் கமஸ்தக்லஃபல்லதீன மின் கப்லிஹிம். அல்லாஹ் வாக்களிக்கும் பொழுது எவ்வாறு வாக்களிக்கிறான் பாருங்கள். இதற்கு முன் இருந்த சமுதாயங்களுடைய வரலாறை நீங்கள் பார்க்கவில்லையா? அல்லாஹ் அவர்களை ஆக்கினான். என்ன ஆக்கினான்? பிரதிநிதிகளாக, இந்த தரையிலே பூமியிலே பிற மக்களுக்கு வழிகாட்டக்கூடிய மக்களாக அல்லாஹ் அவர்களை ஆக்கியிருக்கிறான். வரலாறை நாம் பிரட்டி படித்து பார்த்தால் அனைத்தையும் நாம் பார்க்கலாம். கமஸ்தக்லஃபல்லதீன மின் கப்லிஹிம். மேலும் அல்லாஹ் கூறுகிறான், வலயுமக்கினன்ன லஹும் தீனஹுமுல் லதீ இர்ததா லஹும் என்று அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ் எந்த மார்க்கத்தை கொண்டு சந்தோஷப்பட்டானோ ஏற்றுக்கொண்டானோ அந்த மார்க்கத்திலே அந்த மார்க்கத்திலே உறுதியாக இருக்கும்படி அல்லாஹ் அவர்களுக்கு உதவி செய்வான். அல்லாஹ்வே அவர்களுக்கு உதவி செய்வான். அது மட்டுமல்ல, மேலும் அல்லாஹ் கூறுகிறான், வலயுபத்திலன்னஹும் மின் பஅதி கௌஃபிஹிம் அம்னா. பயங்கள், ஏகப்பட்ட பிரச்சனைகள் தங்களுடைய வாழ்க்கையில் இருந்தாலும் சரி, அல்லது பிற மக்கள் மூலமாக இருந்தாலும் சரி, அல்லது ஆட்சி அதிகாரத்தின் மூலமாக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த பயங்களை போக்கி விடுவான். அமன் அல்லாஹ் கொண்டு வருவான். சாந்தி சமாதானத்தை அல்லாஹ் கொண்டு வருவான். இதெல்லாம் அல்லாஹ்வுடைய வாக்குகள். யாருக்கு? சாலிஹான அமல் செய்யக்கூடிய ஈமானும் சாலிஹான அமல் செய்யக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வாக்களிக்கிறான். அந்த ஈமான், அந்த சாலிஹான அமலில் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை அல்லாஹ் கூறுகிறான். இதுதான் மிக முக்கியமான விஷயம். இதன் மீது ஈமானும் இதன் மீது சாலிஹான அமலும் இருக்க வேண்டும். அது என்ன? யஅபுதூனனி வலா யுஷ்ரிகூன பி ஷைஆ. அடிப்படையான விஷயம். அந்த ஈமானிலும் சாலிஹான அமல்களிலும் அல்லாஹ் நம்மிடம் எதிர்பார்ப்பது என்ன? நீங்கள் என்னையே வணங்க வேண்டும், என்னுடன் யாரையும் இணை வைக்க கூடாது. இது நம்முடைய வாக்காக இருக்க வேண்டும். இது நாம் அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய நம்மீது உரிமையாக இருக்கிறது, நம்மீது கடமையாக இருக்கிறது. இதில் சமுதாயம் சீராக இருந்தால், இதன்படி சமுதாயம் செயல்பட்டால் அல்லாஹ் தன்னுடைய வாக்கை நிறைவேற்றுவான்.
அல்லாஹ் தன்னுடைய வாக்கை நிறைவேற்றுவான். யா புதூனனி லா யுஷ்ரிகூன பி ஷையா வமன் கஃபர பஅத தாலிக். இதற்கு பிறகும் இதை மறுத்தால், இது ஷிர்கு, இது தௌஹீது, இதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது, சுன்னத் பிதாத் இதே பேசிட்டு இருப்பீங்களா, இதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது, நாங்க எம்எல்ஏ ஆகணும், நாங்க எம்பி ஆகணும், பார்லிமெண்ட்ல போய் நிற்கணும், பில்லை கிழிக்கணும், கத்தி கத்தி பேசணும், இதுதான் சமுதாயத்துக்கு வெற்றின்னு நினைச்சுக்கிட்டு இந்த மார்க்கத்தை இழிவாக பார்த்தால், இந்த தௌஹீதை இழிவாக பார்த்தால், சுன்னத்தை இழிவாக பார்த்தால், அல்லாஹ்வுடைய மார்க்கம் அது பெரிய விஷயம் இல்லை என்று நினைத்தால் அல்லாஹ் நம்முடைய பிரச்சனைகளையும் பெரிய விஷயம் இல்லை என்று விட்டு விடுவான். என்னுடைய தௌஹீத் பெரிய விஷயம் கிடையாது, என்னுடைய மார்க்கம் பெரிய விஷயம் கிடையாது, குர்ஆன் சுன்னா அதற்கு முக்கியத்துவம் கிடையாது. அப்படி என்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய இந்த பல வகையான கருத்துகள், உங்களுடைய தேவைகள், இது எல்லாம் எனக்கு பெரிய விஷயம் இல்லை என்று என்று அல்லாஹ் விட்டு விடுவான். புரிகிறதா? அல்லாஹ் கூறுகிறான், யா புதூனனி லா யுஷ்ரிகூன பி ஷைஆ, என்னையே வணங்க வேண்டும், என் மேலும் என்னுடன் இபாதத்தில் யாரையும் இணை கற்பிக்க கூடாது. இது முக்கியமானது. இது இருந்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுப்பான், எல்லாம் கொடுப்பான். அதற்கு பிறகு அதற்கு பிறகு வழிகளை அல்லாஹ் காட்டுவான், கதவுகளை திறந்து காட்டிக்கொண்டே இருப்பான். முதலில் நாம் இதில் செயல்பட்டால், இதில் உறுதியாக இருந்தால் சமுதாயம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த சமுதாயத்திற்கு வழி நடத்துவான் என்பதில் எந்த ஒரு சந்தேகம் கிடையாது. இது அல்லாஹ்வுடைய வாக்கு. வஅதல்லாஹ் லா யுக்லிஃபுல்லாஹு வஹ்தா என்று அல்லாஹ் கூறுகிறான். வலாக்கின் அக்ஸர அன்னாசி லா யஅலமூன். இது அல்லாஹ்வுடைய வாக்கு. அல்லாஹ் தன்னுடைய வாக்கை ஒருபோதும் நிராகரிக்க மாட்டான், வாக்குக்கு எதிராக நடக்க மாட்டான், வாக்கை அல்லாஹ் உடைக்க மாட்டான். ஆனால் அதிகபட்சமான மக்கள் இதை அறிய மாட்டுகிறார்கள் என்று அல்லாஹ் கூறுகிறார். யார் வேணாலும் வாக்கை உடைக்கலாங்க. யாராவது சிஎம் இருந்தாலும் சரி வாக்குக்கு மீறலாம், பிரைம் மினிஸ்டரும் வாக்குக்கு மீறலாம், பெரிய பணக்காரன் வாக்குக்கு மீறலாம், யாரா இருந்தாலும் சரி வாக்கை மீறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. வாய்ப்பு இருக்கா? மீறி கொண்டுதான் இருக்கிறார்கள், சந்தேகம் கிடையாது. இறைவன் படைத்த இறைவன் அவன் வாக்கை மீறுவானா? தன்னுடைய வாக்குக்கு எதிராக அவன் நடப்பானா? அவன் வாக்களிக்கிறானே, நாம் அவனையே வணங்க வேண்டுமே, ஷிர்கை செய்யக்கூடாதே, அதை மக்களை விட்டு தடுக்க வேண்டுமே. சுன்னத் என்றால் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னத்துடைய முக்கியத்துவம் எந்த அளவுக்கு தேவையானது, இதை உணர்ந்து அதன்படி செயல்பட்டு மக்களிடம் நாம் இதை எடுத்து வைப்பது, இத்தகைய காரியங்கள் எல்லாம் சாலியான அமல்கள். நாமும் செயல்பட்டு ஐவேளை தொழுகிறோம். தொழுகையை விட பெருசு ஒன்றும் கிடையாது இந்த உலகத்திலே. அந்த அளவுக்கு அந்த தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுத்து மேலும் நல்ல காரியங்கள் செய்து மக்களுக்கு உதவி செய்து நாவை சரியான முறையில் பயன்படுத்தி ஃபித்னாக்கள் போன்ற காலத்திலே நாம் ஃபித்னாக்கள் போன்ற செயல்கள் நாம் செய்யாமல் இருந்து சாலிஹான இப்படி போன்ற சாலியான அமல்கள் செய்து கொண்டிருந்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு கல்வி கொடுப்பான், கல்வி ஞானத்தை கொடுப்பான், நல்ல அந்தஸ்துகளை கொடுப்பான், நல்ல அறிவு கொடுப்பான், நல்ல புரிதல் கொடுப்பான். மேலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் பல வகையான வாக்களிக்கிறான், எல்லாம் அல்லாஹ் கொடுப்பான், ஹலீஃபாவாகவே அல்லாஹ் ஆக்குவான் என்று அல்லாஹ் கூறுகிறான். இப்போ நம்ம ஆளுங்க என்ன செய்கிறாங்க? நிறைய பேர் ஷிர்கு, பிதாத்து, தோஹீத், சுன்னத் இதெல்லாம் அடுத்தது. இதெல்லாம் எப்படி அடுத்தது என்ன? வாங்க நாம் ஆட்சி அதிகாரம் செய்யணும், நாம் ஹிலாஃபத் செய்யணும், இப்படிப்பட்ட பைத்தியக்காரங்க சுத்திட்டு இருக்காங்க இந்த பூமியில இல்லையா? நிறைய பைத்தியக்காரங்க இருக்காங்க. தௌஹீதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது, மார்க்கமே பெரிய விஷயம் கிடையாது. ஆனா இவங்களுக்கு ஹிலாஃபத் பெரிய விஷயமாக பேசக்கூடிய பைத்தியக்கார மக்கள்லாம் இருக்காங்க. ஸோ அவங்கள நீங்களாம் புரிஞ்சுக்கணும். இவங்களால என்ன இந்த துனியாவிலும் நஷ்டம்தான், மறுமையிலும் நஷ்டம்தான். அல்லாஹ் இங்க என்ன கூறுகிறான்? அது நான் பார்த்துக்கிறேன், என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அது நான் பார்த்துக்கிறேன், உங்க வேலை நீங்க பாருங்க. எந்த மார்க்கத்தை நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நான் இறக்கினேனோ அந்த மார்க்கத்தின் அடிப்படையில் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான், அல்லாஹ் தங்களுடைய வாக்கை அல்லாஹ் நிறைவேற்றுவான் என்று அல்லாஹ் கூறுகிறான். அதே போன்று நாம் குர்ஆன் சுன்னாவை படிக்கும் பொழுது இந்த காலகட்டத்திலே ஒன்று தௌஹீதை மக்களுக்கு மத்தியில் எடுத்து உரைக்க வேண்டும். சுன்னத் என்றால் என்ன சொல்லித்தர வேண்டும். ஏனென்றால் டூப்ளிகேட் சுன்னத் மீது அமல் செய்யக்கூடிய மக்கள் தான் இப்போ அதிகமாக இருக்காங்க. ரெண்டு வகையான சுன்னத் பிரிச்சுக்கோங்க. ஒன்று என்ன? ஒரிஜினல் சுன்னத். இரண்டாவது என்ன சொல்லுங்க, தப்பு கிடையாது. ஹக்கு சுன்னாதான் பாத்தில், வஜா அல் ஹக்கு வஸஹக்கல் பாத்தில். ரெண்டாவது சுன்னத் என்ன? டூப்ளிகேட் சுன்னத் அப்படின்னு பேர் வைக்கணும். ஓகேவா? அப்போ ஒரிஜினல் சுன்னத் என்ன மக்களுக்கு எடுத்து வைக்க வேண்டும். இது மிக முக்கியம். அடுத்தது என்ன? கல்வி. கல்வி ஞானத்தை அதிகரிக்க வேண்டும். இந்த காலகட்டத்திலே மிக முக்கியமானது. நமக்கு இல்மு தேவை. வரக்கூடிய ஜெனரேஷன், வரக்கூடிய நஸ்ல், வரக்கூடிய சந்ததிகளுக்கு கல்விக்காக நாம் கவலைப்பட வேண்டும். இந்தியாவிலே இருபத்தி ஐந்து கோடிக்கு கிட்ட மக்கள் நாம் இருக்கிறோம். இருக்கிறோமா இல்லையா? நம்முடைய யூனிவர்சிட்டிஸ், நம்முடைய ஸ்கூல்ஸ் எத்தனை இருக்கு பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு தான் யூனிவர்சிட்டி, முஸ்லீம்களுடைய யூனிவர்சிட்டி இந்தியாவில் மிக கஷ்டமாக நடக்கிறது, அப்படியே போயிட்டு இருக்கு, ஏதோ ஒரு வழியில போயிட்டு இருக்கு. ஆனால் நாம் இருபத்தஞ்சு கோடி மேலே கீழே மக்கள் இருக்கிறோம். அதே நீங்க எடுத்துக்கொள்ளுங்க, ஜெயின் மத் என்ற ஒரு சமுதாயம், அவங்க முழு இந்தியாவில் ஜீரோ பாயிண்ட் தேர்ட்டி செவன், ஒரு நாலரை கோடி கிட்ட அவ்வளோதான். எத்தனை கோடி? நாலரை கோடி கிட்ட அவ்வளோதான். பல வகையான யூனிவர்சிட்டி, கேம்பஸஸ், காலேஜஸ் இந்தியா முழுக்க கிடையாது, ஏசியாவிலே நம்பர் ஒன் யூனிவர்சிட்டி அவங்க தான். முழு ஏசியாவில் நம்பர் ஒன் யூனிவர்சிட்டி காலேஜஸ் எல்லாம் அவங்க தான். யார்? ஜெயின் மத். நாம எத்தனை யூனிவர்சிட்டி கட்டியிருக்கோம்?
கம்பேர் பண்ணி பேசுறது காரணம் என்ன? புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. நம்ம கிட்ட அந்த கல்வி ஞானமும் அதற்காக வழிகளும் அதற்காக நாம் முயற்சிகளும் எடுக்கிறோமா பார்த்தா கிடையாது, அதுல கிடையவே கிடையாது. இரண்டாவதாக சில ஹக்கான விஷயங்கள் சொல்ல வேண்டும். இந்த சமுதாயத்திற்காக கல்வி என்பது ஒரு பிஸ்னஸ் தாங்க, இதுல எந்த ஒரு சந்தேகம் கிடையாது. யாராவது ஒருத்தர் சி நல்ல தரமான கல்வி இலவசமாக முஸ்லிம் சமுதாயத்துக்கு கொடுக்க வேண்டும், தரமான கல்வி சொல்லிக் கொடுக்கக்கூடிய மக்களும் தரமாக இருக்கணும் என்ற ஒரு சிந்தனை இருக்கா? ஆள் ஆளுக்கு ஸ்கூல் ஓப்பன் பண்ணணும், ஒன்றரை லட்சம் ஃபீஸு, ரெண்டு லட்சம் ஃபீஸு, இதுலயே போயிட்டு இருக்கு. எப்படி முன்னேறும் சமுதாயம்? முன்னேறுமா முன்னேறாதா? எங்க ஃபீஸ் என்பது ஃபிக்ஸே பண்ணக்கூடாது. ஸ்கூல் தொடங்க, பணக்கார கூட படிங்க, ஏழைங்க படிங்க, பணக்காரங்க தனிப்பட்ட முறையில் ஸ்கூலுக்கு டொனேஷன் கொடுங்க. இதுதான் அந்த காலகட்டத்தில் ஸ்கூலை நடத்தக்கூடியவங்க இப்படி தான் நடத்துனாங்க. ஃபீஸை ஃபிக்ஸ் பண்ணிட்டுலாம் நடத்துறது கிடையாது. எடுத்து படிச்சு பாருங்க வரலாறு. இப்போதான் எல்லாம் போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி போயிட்டு இருந்தா முஸ்லிம் சமுதாயம் கல்வியில எப்படிங்க முன்னேற முடியும்? ஒன்று, குர்ஆனுடைய முதல் வசனம் இக்ரா. நம் அனைவருக்கும் தெரியும் கல்வியுடைய சிறப்பு முக்கியத்துவம். முதல் வசனமே இக்ரா என்றால் ஓதுங்கள், படியுங்கள், கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள் என்றால் எந்த அளவுக்கு சிறப்பு இருக்கு கல்விக்காக. அது மட்டுமல்ல, புகாரியுடைய ஹதீஸ், அல்லாஹ் படைத்த படைப்புகளில் முதல் படைப்பு என்ன? முதல் படைப்பு என்ன? அல் கலம், பேனாவை தான் அல்லாஹ் முதலில் படைத்தான். இதன் மூலமாக கல்வியுடைய சிறப்பு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் பாருங்க, கல்வியுடைய சிறப்பு எந்த அளவுக்கு மேலானது பாருங்க. முதல் அல்லாஹ் நாடி இருந்தால் முதலில் வானத்தை படைத்திருக்கலாம், பூமியை படைத்திருக்கலாம், சாப்பாடை படைத்திருக்கலாம், மனிதனை படைத்திருக்கலாம், ஜின்களை படைத்திருக்கலாம். அவன் படைத்தால் யாராவது கேள்வி கேட்க முடியுமா? ஃபஆலுல் லிமா யுரீத், நாடியதை செய்பவன். அவன் முதலில் என்ன படைத்தான்? கலமை படைத்தான். எதற்காக? பல காரணங்கள், பல நுக்தாக்கள், பல கருத்துகள் வருது இதில். ஆனால் அதில் ஒன்று என்ன தெரியுமா? கல்வியின் சிறப்பை அல்லாஹ் காட்டுகிறான். அதே போன்று பிளான், லெசன் பிளான், அல்லாஹ் நாடி இருந்தால் இப்படி செய்யாமல் கூட இந்த உலகத்தை நடத்துவான். அவனுடைய நாட்டம் எப்படி வேணாலும் அல்லாஹ் செய்வான். ஆனா கலமை படைத்து அதை எழுதின்னு சொல்லி ஒரு பெரிய மறுமை நாள் வரை ஒரு பிளான் இருக்கா இல்லையா? நம்ம கிட்ட என்ன பிளான்? ஒண்ணுமே கிடையாது. இப்ப இருக்கிற அதிகபட்சமான மக்கள், இளைஞர்கள் கல்விக்காக உழைப்பது கிடையாது. ரெண்டே விஷயம் தான், போராட்டம், தெருமுனை கூட்டம், போராட்டம், தெருமுனை கூட்டம். இதை தவிர ஒண்ணுமே கிடையாது, எதுவுமே தெரியாது. என்னங்க தெரியும்? ஏதாவது நடந்தா போராட்டம் நடத்துவாங்க, அதுக்கு மேல என்ன தெருமுனை கூட்டம் நடத்துவாங்க. இதை தவிர இந்த சமுதாயத்திற்கு ஒன்றுமே தெரியாது என்றால் இந்த சமுதாயம் எப்படி முன்னேறும்? எப்படிங்க முன்னேறும்? அல்லாஹ் நமக்கு எதற்காக படைச்சான்? இந்த உலகத்தில் நாம் எதற்காக வந்திருக்கோம்? என்ன ஒரு அடிப்படையான நோக்கம் என்ன? இதெல்லாம் நாம் அறிந்தும் அதன்படி செயல்படவில்லை என்றால் அல்லாஹ்வுடைய கோபம், சாபம் தான் இங்கே இறங்கும்.
அல்லாஹ்வுடைய மார்க்கம் தான் எங்களுக்கு உயர்ந்தது. ஓரிரை கொள்கை தௌஹீத் தான் உயர்ந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத் தான் நமக்கு உயர்ந்தது. இதை விட பெருசு ஒன்றும் கிடையாது என்றால் தான் நாம் வெற்றி பெறுவோம். எல்லா கல்வி அல்லாஹ் கொடுப்பான். இப்ப என்ன நினைச்சுக்கிறாங்க, இதெல்லாம் பேசக்கூடியவங்க கல்வி ஞானம் அற்றவங்க நினைச்சுக்கிறாங்க. யூதர்கள் அப்படிதான் நினைச்சாங்க. மக்காவுடைய காஃபிர்களும் எப்படி முனாஃபிகள் என்ன தெரியுமா நினைச்சாங்க, நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் சஹாபாக்களையும், ஏன்னா உலக கல்வி இல்லாதவங்க நினைச்சுக்கிட்டாங்க. காசு பணம் சம்பாதிக்க தெரியாது, போஸ்டிங்னா என்ன தெரியாது, பெரிய பெரிய சீட்டுனா என்ன தெரியாது, இவங்க அல்லாஹ்வை பற்றி மட்டும் சொல்லி கொண்டிருக்காங்க என்பதாக அவர்களை இழிவாக பார்த்தார்கள். இன்றைக்கு நம்மையும் இழிவாக மக்கள் பார்க்கிறார்கள். ஏன்? நாம எம்எல்ஏ கிடையாது, நாம எம்பி கிடையாது, நம்ம பார்லிமெண்ட்ல உட்காந்துட்டு தைரியமா சீட்டு பில்லு கிழிக்க நமக்கு தெரியாது, இதெல்லாம் நமக்கு தெரியாதவங்க. இவங்க என்ன மைக்கை பிடிச்சிப்பாங்க, பள்ளிவாசல் நடத்துவாங்க, தௌஹீத் பேசுவாங்க, சுன்னத் பேசுவாங்க, இவங்களாம் பெரிய விஷயம் கிடையாது, இவங்களாம் பெரிய மக்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறாங்க. இப்படிதான் மக்காவில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் சஹாபாக்களையும் இப்படிதான் பார்த்தார்கள். ஆனால் அவர்களோ வர காலத்திலே வெற்றி பெற்றார்கள். அல்லாஹ் வாக்களித்தான் அல்லவா? இதற்கு முன்னும் நாம் என்ன செய்தோம்? அவர்களை ஹலீஃபாக்களாக ஆக்கினோம். அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் அவர்களை ஆக்கினான். உலகத்துக்கே வழிகாட்டக்கூடிய மக்களாக மாறினார்கள். மாறினார்களா இல்லையா? நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவதற்கு முன்னதாக மக் அரபு நாட்டு மக்களுக்கு கல்வி ஞானமே கிடையாதுங்க. ஜிஹாலத் உலகத்திலேயே நிறைந்த ஜிஹாலத் அங்கேதான் இருந்தது. சின்ன சின்ன சண்டைகள் என்றால் பல வருடங்களாக உள்ளத்திலே குரோதங்கள், பகைகள் அதை உண்டாக்கி கொள்வார்கள். அப்படிப்பட்ட ஜாகிலான மக்களாக இருந்தார்கள். உலக மக்கள், மற்ற மக்கள் அவர்களை வெறுப்பார்கள். அந்த அளவுக்கு இருந்த சமுதாயம் தான் அரபு நாட்டு மக்கள். நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்த பிறகு உலகத்திற்கே வழிகாட்டக்கூடிய சமுதாயமாக அரபு நாட்டு மக்கள் மாறினார்களா இல்லையா? அதாவது சஹாபாக்கள் மாறினார்களா இல்லையா? எதை கொண்டு? நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எதை கொண்டு வந்தார்களோ அந்த கல்வியின் அடிப்படையில் அவர்கள் செயல்பட்டார்கள். அவர்கள் அதன்படி செயல்பட்டார்கள். தௌஹீதை விட பெரிய விஷயம் எதுவும் கிடையாது. அதற்கு பிறகு சுன்னத்தை விட பெரிய விஷயம் எதுவும் கிடையாது. மார்க்கம் தான் முன்னுரிமை. இதன்படி அவர்கள் செயல்பட்டார்கள். அந்த மார்க்கத்தில் இருக்கக்கூடிய கல்வி நமக்கு கிடைக்கும். இந்த பாயிண்டை நீங்க புரிஞ்சுக்கோங்க. இஸ்லாம்ல எல்லா வகையான காரியங்களுக்கு வழிகாட்டி இருக்கு. நமக்கு அந்த கல்வி ஏன் இல்லை தெரியுமா? அதில் இருக்கு என்று நாம் நம்புவது கிடையாது. அதை நாம் கண்ணியப்படுத்துவது கிடையாது. ஒரு காரியத்தை நாம் கண்ணியப்படுத்தினால்தான் அது என்ன நமக்கு புரிய வரும். ஒரு காரியத்தை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். கண்ணியப்படுத்தினால் அது என்ன என்று நமக்கு புரிய வரும். அல்லாஹ் புரிய வைப்பா. நாம கண்ணியப்படுத்துறதே கிடையாது. தொழுகைக்கு ஒரு கண்ணியம் கிடையாது. எத்தனையோ போராட்டங்கள் நடக்கும். ஒரு ரெண்டு மணிக்கு ஆரம்ப ஆரம்பமாகும், ஆறு மணிக்கு முடிப்பாங்க. அங்க தொழுகை நடந்துட்டு இருக்கும், இங்க போராட்டம் பண்ணிட்டு இருப்பாங்க. என்ன என்னதான் பிரயோஜனம்? எப்படி வெற்றி வரும்? இது என்ன கனவு புரிய மாட்டேன். இது என்ன கனவு? பெரிய கனவு. எப்படிப்பட்ட கனவு? எத்தனை போராட்டங்கள் நான் பார்த்திருக்கிறேன். ஆரம்பமாகும், தொழுகை நடந்து கொண்டு இருக்கும், போராட்டம் கண்டினியூவா இருக்கும்.
எப்படி கண்டினியூ போராட்டம் நடந்துட்டே இருக்கும். இது சொல்லியே தீர வேண்டும். இளைஞர்களுக்கு நாம் வழிகாட்ட வேண்டும். நீங்க இருக்கக்கூடிய இந்த பாதை தவறான பாதை, உங்களுடைய தலைவர்கள் தவறான வழியில் உங்களை கொண்டு செல்கிறார்கள். இதை நீங்கள் உணரவில்லை என்றால் இந்த காலகட்டத்திலே நீங்கள் வெற்றி என்று விரும்புகிறீர்களே, ஆசைப்படுகிறீர்களே, அது உங்களுக்கு கிடைக்காது. எப்படி கிடைக்கும்? அல்லாஹ் நாடாமல் கிடைத்து விடுமா? அல்லாஹ் நாடாமல் இன்டர்நேஷனல் கோர்ட்டாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் தீர்ப்பு வழங்க முடியுமா? என்ன நம்முடைய ஈமான்? அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் ஒன்றும் நடக்காது. அல்லாஹ் நாடினால் குன், அவ்வளவுதான் சொல்லுவான். ஆகு ஃபயகுன் ஆயிடும், அவ்வளவுதான். அல்லாஹ் குன் சொல்லுவான், அவ்வளவுதான். வக்ஃப் போர்டு எங்க கையில வந்துடணும், அப்படியே நம்ம கையில வந்துடும். குன் சொல்லுவான் அல்லாஹ், அவ்வளவுதான். நம்ம அல்லாஹ் கட்டுப்படணும். அல்லாஹ் குன் சொல்லுவான், அவ்வளவுதான். என்ஆர்சி என்பிஆர் எல்லாம் கேன்சல், நம்ம ஒன்றும் பண்ண தேவையில்லை. குன் ஃபயகுன் நம்ம கையில எல்லாம் வந்துடும். அல்லாஹ் குன் சொல்லுவான், முஸ்லிம் சமுதாயத்துக்கு கண்ணியம் வேண்டும் என்று அல்லாஹ் குன் சொல்லுவான், அல்லாஹ் கண்ணியத்தை கொடுத்துருவான், அவ்வளவுதான். புரியுதா இல்லையா? குன் ஃபயகுன், அல்லாஹ்வுடைய ஆற்றல், அல்லாஹ்வுடைய குத்ரத், அல்லாஹ்வுடைய ஆற்றல் மீது நமக்கு, அல்லாஹ்வுடைய கூவத் மீது நம்முடைய ஈமான் இருக்க வேண்டும். அப்போ இந்த காலகட்டத்திலே இந்த ஈமானை, சாலியான அமலை, கல்வியை மக்களுக்கு மத்தியில் நாம் பரவ செய்ய வேண்டும். கல்வி மிக முக்கியமானது. கல்வி இல்லை என்றால் ஒன்றும் கிடையாது. தௌஹீதுடைய கல்வி தேவை, சுன்னத்துடைய கல்வி தேவை, உலகத்தினுடைய விஷயங்களில் எப்படி நடக்க வேண்டும், வியாபார கல்வி, குடும்ப கல்வி, புருஷ மனைவிக்கு மத்தியில் நடக்கக்கூடிய காரியங்களுடைய கல்வி, நிக்காவுடைய கல்வி, தலாக்குடைய கல்வி எல்லாம் நமக்கு தேவை. இந்த கல்வி இல்லை என்றால் இப்போ பாருங்க, இந்தியாவில் ட்ரிபிள் தலாக் விஷயத்துல நிறைய சர்ச்சைகள். ஆனால் அதிகபட்சமான மக்களுக்கு ட்ரிபிள் தலாக்னா என்ன தெரியாது, தேவையில்லாத சர்ச்சைகள். இதுதான் உண்மை. இஸ்லாமில் மார்க்கத்தில் ட்ரிபிள் தலாக்கே கிடையாது. அது மூன்று மாதங்கள் இருக்கின்றன, அதுக்கு சில சட்டங்கள் இருக்கின்றன. இதை பற்றி பேசக்கூடிய மக்களே கிடையாது. எங்கே தான் பேசுவாங்க? யார் தாங்க பேசுவாங்க அல்லாஹ்வுடைய சட்டத்தை? அல்லாஹ்வுடைய வசனம் ஆயிடுச்சேங்க, அல்லாஹ்வுடைய வசனம் ஆயிற்றே. நாம் மற்ற மக்களுடைய கண்ணியத்தை பார்த்து கொண்டு அல்லாஹ்வுடைய வசனத்தை கூறுவது நம்முடைய உள்ளத்திலே அந்த பயம் வர மாட்டேங்கிறது. அல்லாஹ்வுடைய வசனத்தை விட யாருடைய கண்ணியம் சிறந்ததுங்க? யாருடைய கண்ணியம் சிறந்து கிடையாது. இது அல்லாஹ்வுடைய வசனம். நீங்க அங்க போராடுறீங்க, போராடுறதே தப்பு. இதை வச்சு நீங்க போராடுங்க, அல்லாஹ் கண்ணியத்தை கொடுப்பான். நீங்க போய் சொல்லுங்க, ட்ரிபிள் தலாக் இருக்குங்க, ஆனா எப்படி இருக்கு? இப்படி இப்படிதான் இருக்கு, ஒரே நேரத்துல கொடுப்பது நீங்க வெறுக்கிறீங்களே, அப்படி இஸ்லாம்லே கிடையாதுங்க. முதல்ல சொன்னா முடிஞ்சுது. இதை சொல்லக்கூடிய மக்கள் இருக்கிறார்களா? எங்க இல்லையே. நீங்களா பார்ப்பீங்க, நியூஸ் பார்ப்பீங்க, யூடியூப் பார்க்குறீங்க, நியூஸ் சேனல்ஸ்லாம் பார்க்குறீங்க. யாராவது அல்லாஹ்வுடைய சட்டத்தை பேசக்கூடிய மக்கள் இருக்கிறாங்களா? அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதிர்பார்க்கிறான், இந்த வானம் எதிர்பார்க்கிறது. சஹாபாக்களுடைய மக் சஹாபாக்களை போன்ற மக்கள், இளைஞர்கள் மறுபடியும் எப்பொழுது வருவார்கள் என்று இந்த வானம் எதிர்பார்க்கிறது, இந்த பூமி எதிர்பார்க்கிறது, இந்த சூரியன் எதிர்பார்க்கிறது, இந்த சந்திரன் எதிர்பார்க்கிறது, எல்லாம் பார்க்க விரும்புறாங்க.
எல்லாம் பார்க்க விரும்புறாங்க. இன்ஷா அல்லாஹ் அப்படி போட்ட மக் போன்ற மக்களை அல்லாஹ் உண்டாக்குவான். அந்த சஹாபாக்களை போன்ற மக்களை அல்லாஹ் நம் அனைவரும் ஆக்கி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அருள் செய்வானாங்க. இப்போ சஹாபாக்கள் இளைஞர்களாக இருக்கும் பொழுது எத்தனையோ சஹாபாக்கள் முப்பத்தி ரெண்டு வயது, இருபது இருபத்தி ஐந்து வயது, முசாபின் உமைர் இருபத்தி ஐந்து வயதில் தான் அந்த நேரத்தில் அவர் மதீனாவுக்கு செல்லும் பொழுது இருபத்தி ஐந்து வயது கிட்டத்தட்ட. அவர் மூலமாக மார்க்கத்தை அல்லாஹ் அங்க பரவ செய்தான். சாத் பின் மஆத் முப்பத்தி இரண்டு வயது அந்நேரத்தில் இஸ்லாம் ஏற்றுக்கொண்டார்கள். அவர்கள் மூலமாக ஏகப்பட்ட அவருடைய ஜமாத் மக்கள் எல்லாம் இஸ்லாம் ஏற்றுக்கொண்டார்கள். இப்படி எல்லாம் படிப்படியாக சஹாபாக்களை எப்படி வெற்றி கொடுத்தான் பாருங்கள். அப்படியே போக போக சஹாபாக்களுடைய ஜமாத்தை அல்லாஹ் அதிகரித்து அவர்களுக்கு அல்லாஹ் உதவி செய்தான். பத்ர் போர் நடந்தது, பெரிய வெற்றி அல்லாஹ் கொடுத்தான். அப்படியே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பெரிய வெற்றிகளை எல்லாம் கொடுத்துட்டே வந்தான். அல்லாஹ் நாடினால் போர் செய்தும் வெற்றி கொடுப்பான். ரெண்டாவது, போர் இல்லாமலும் அல்லாஹ் வெற்றி கொடுப்பான். நாம என்ன நினைச்ச கூடாது, சஹாபாக்கள் போர் பண்ணாங்க, நாங்க போர் செஞ்சே தீரணும், நாம ஜிஹாத் செஞ்சே தீரணும், அப்படி கிடையாது. தவறான கருத்து, இதெல்லாம் தவறான கருத்து. இந்தோனேஷியா அல்ஹம்துலில்லாஹ் உலகத்திலேயே அதிகமான முஸ்லிம் மக்கள் அங்க இருக்காங்க. உலகத்திலேயே ஒரு போராவது நடந்ததா, ஒரு ஜிஹாதாவது நடந்ததா? கிடையாது. எப்படி? அப்ப அல்லாஹ் நாடினால் செய்வான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்ஹம்துலில்லாஹ் அவ்வளவு பெரிய நபி, போர் செஞ்சாங்களா? போர் கட்டாயம் என்றால், ஜிஹாத் கட்டாயம் என்றால் அது இல்லாம இஸ்லாமே இல்லைன்னு பேசுறாங்களே, அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் செய்ய வேண்டியதானே, செய்தார்களா? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அங்க நடந்தது. அப்போ சில நபிமார்களுக்கு அல்லாஹ் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தான், சிலருக்கு அல்லாஹ் கொடுக்காமல் இருந்தான். இது பெரிய விஷயம் கிடையாது. மார்க்கம் தான் நமக்கு பெரிய விஷயம். சாலியான அமல், நல்ல காரியங்கள், மக்களுடன் நல்ல முறையில் பழகுவது, பேசுவது, இதெல்லாம் நமக்கு முக்கியமானது. எனவே கல்வி, தௌஹீத், சுன்னத், நல்ல ஹிக்மத், அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் அலைஹிஸ்ஸலாம் கற்றுத்தந்த ஹிக்மத், இதெல்லாம் முக்கியமானது. இதன்படி நாம் செயல்பட வேண்டும். கல்வியை பரவ செய்ய வேண்டும், கல்வி ஞானத்தை அடைய வேண்டும், கல்விக்காக முயற்சிகள் செய்ய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நிச்சயமாக முஸ்லிம் சமுதாயத்திற்கு வெற்றியை தருவான். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் அனைவருக்கும் கூறுபவனை கூறுவதை விட, கேட்கக்கூடிய மக்களை கேட்பதை விட ஹக்கின் படி செயல்படக்கூடிய மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள் செய்வானாக. ஹக்கை கூறக்கூடிய விஷயத்தில் எந்த ஒரு பயம் இல்லாமல், எந்த ஒரு தயக்கம் இல்லாமல் அல்லாஹ்வுடைய பயத்தை கொண்டு இந்த ஹக்கை கூறக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவரும் ஆக்கி அருள் செய்வானாக. மேலும் நம்முடைய அனைத்து பிரச்சனைகளுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நல்ல ஒரு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எளிதுகளை சஹலை அல்லாஹ் கொண்டு வருவானாக. மேலும் நம்மிலே யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களுக்கு நிவாரணத்தை வழங்குவானாக. நம்மிலே யாரெல்லாம் கடனில் சிக்கியிருக்கிறார்களோ அவ அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களுக்கு உதவி செய்வானாக. நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நல்ல தீர்ப்பை கொடுப்பானாக. ஆமீன். வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.